தமிழ்நாடு அரசின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கம் புத்தம் புதிய பொலிவுடன் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் முக்கிய அறிவிப்புகளை பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளமான T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த இணையதள பக்கத்தின் வடிவங்களில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக அரசின் சாதனைகளை விளக்கும் வகையில் தமிழக முன்னோடி திட்டங்கள் என்ற தலைப்பில் நான் முதல்வன் திட்டம், மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயணம் திட்டம், முதல்வரின் காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் என வரிசைப்படுத்தி காட்டப்பட்டுள்ளன. மேலும் தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையில் welcome to Tamil Nadu என்ற தலைப்பில் மலைகள், கடற்கரை, கோவில்கள், அருங்காட்சியகம் போன்றவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் புதிய அறிவிப்புகள், புதிய திட்டங்கள், கொள்கை விளக்கம், அரசின் சட்டத்திட்டங்கள் என அனைத்தும் பார்வையாளர்களை கவரும் வகையில் அரசின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தில் புதுப்பொலிவு ஊட்டப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கம் புத்தம் புதிய பொலிவுடன் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் முக்கிய அறிவிப்புகளை பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளமான T N dot G O V dot in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த இணையதள பக்கத்தின் வடிவங்களில் பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக அரசின் சாதனைகளை விளக்கும் வகையில் தமிழக முன்னோடி திட்டங்கள் என்ற தலைப்பில் நான் முதல்வன் திட்டம், மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயணம் திட்டம், முதல்வரின் காலை உணவு திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம் என வரிசைப்படுத்தி காட்டப்பட்டுள்ளன. மேலும் தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையில் welcome to Tamil Nadu என்ற தலைப்பில் மலைகள், கடற்கரை, கோவில்கள், அருங்காட்சியகம் போன்றவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் புதிய அறிவிப்புகள், புதிய திட்டங்கள், கொள்கை விளக்கம், அரசின் சட்டத்திட்டங்கள் என அனைத்தும் பார்வையாளர்களை கவரும் வகையில் அரசின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தில் புதுப்பொலிவு ஊட்டப்பட்டுள்ளது.